உளுந்தங்களிக்கான மாவை வீட்டிலையே கொஞ்சமாக அரைச்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு உளுந்தம் பயறு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். இப்போ அரை கப்பு உளுந்தம் பயறு அப்படின்னு சொன்னால் தோலோடு உள்ள உளுந்தம்பயிறு, அது கூட அரை கப்பு பச்சரிசியும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலான்னா கடையில் வச்சு வாங்கியிருக்கிற பச்சரிசி மாவோட உளுந்தை மட்டும் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அதை சேர்த்தும் கூட நீங்கள் செய்யலாம். ஈஸியாக செய்கிறதுக்கு இப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு அரை கப்பு உளுந்தை அரைச்சி வச்சுருக்கிறேன். மாவு அரை கப்பு எடுத்துருக்கிறேன். அரை கப்பு பச்சரிசி மாவும் அரை கப்பு உளுந்த மாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கருப்பட்டியை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அது வந்து வத்தணும்னு அவசியம் கிடையாது, பாகு பக்கமும் வேண்டாம், சும்மா கரைஞ்சால் போதும். கரைஞ்ச உடனே அதை ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தூசி எல்லாம் இருக்கும் கருப்பட்டியில். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டு இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மாவு நல்லா வெந்து வாரது வரைக்கும் நம்ம கிண்டணும். இந்த தண்ணி போதுமானதாக இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அந்த மாவு பச்சரிசி மாவு கடையில் வாங்கின மாவு போட்டிருக்கிறேன். உளுந்து அதே அளவுக்கு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்ததை போட்டிருக்கிறேன் நான். போட்டு அளவாக ஒரு துளி அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. கலந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவோடு நீங்கள் நிறுத்திக்கலாம். நிறுத்தி இதை அடுப்பில் வச்சு நம்ம கிண்ட போகிறோம். நீங்கள் மொத்தமாக மாவு நிறையா மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிங்கன்னா சில சமயம் வண்டு விழுந்து வீணாக போயிடும். அது மாதிரி அப்போ அப்போ கொஞ்சமாக அரைச்சி கூட நீங்கள் செய்து நீங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம், பெரியவங்களுக்குமே இது ரொம்ப நல்லது. இது மாதிரி கை விடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கை விட்டிங்கன்னா கூட அது உடனே கட்டி சேர ஆரம்பிச்சிடும். அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் சீக்கிரத்துலேயே வெந்துடும். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டி சேர்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் வந்து அந்த கரண்டியை வச்சு நல்லா கிளறி கிண்டணும். கிண்டி இந்த மாதிரி ஒரு பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் கிண்டி எடுத்துக்கலாம். இதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ அந்த மாவை அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிடும்போது.